அறநெறியின் இனிய நண்பர்களே, வியாழக்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு வார்த்தை. நரம்பற்ற நாக்கின் வரம்பற்ற பேச்சானது இரும்பான இதயத்தையும் சிதைத்துவிடும் துரும்பாக. பேசும் வார்த்தைகளில் கவனமாயிருந்தால் செல்லும் பாதையில் இன்னல்கள் குறையும். ஒரே வார்த்தையில் எந்த உறவும் முறியலாம். ஆனால் ஓராயிரம் முறை மன்னிப்பு கேட்டாலும் மீண்டும் பழைய நிலைமைக்கு வராது. ஆகவே வார்த்தைகளில் கவனம் கொள்வோம். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று என்கிறார் வள்ளுவர். இனிய சொற்கள் என்னும் நல்ல வார்த்தைகள் இருக்கும்போது மோசமான வார்த்தைகளை பேசுவது பழங்கள் இருக்கும்போது காய் பறித்து உண்டால் எப்படி துவர்க்குமோ அப்படி ஆகும். பழுத்த கனிகளை சுவைத்தால் இனிப்பான சுவை கொடுக்கும். நல்ல வார்த்தைகள் பேசினால் நாம் செல்லும் வாழ்க்கை பாதையில் நல்லதே நடக்கும். ஆகவே வார்த்தைகளில் கவனம் கொள்வோம். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.